அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மகத்தான அருளால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டம் செந்தலைப்பட்டினம் கிளையின் சார்பாக செந்தலைப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பொது மையவாடியான மயானக்கரை சுத்தம் செய்யும் பணியில் கொள்கை சகோதரர்கள் மற்றும் மதரசா. இந்த மயானக்கரை என்பது முற்றிலுமாக காடு சூழ்ந்த காட்சியாகவும் பார்ப்பதற்கு ஒரு பல பூச்சி இனங்கள் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய பூச்சி ஊர்வன இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. ஆகையினால் இன்றைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டம் செந்தலைப்பட்டினம் கிளை நிர்வாகிகள் மற்றும் மதரசா மாணவர்களும் அதோடு சேர்ந்து செந்தலைப்பட்டினம் தன்னார்வ இளைஞர்களும் இந்த பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடி அடி சுத்தம் பண்ணிட்டு இருக்கையிலே பாம்பு வந்துருச்சா? சூப்பர், மாஷா அல்லாஹ். ஓகே ஓகே, அதுக்காக தானே சுத்தம் பண்றோம். ரியாஸு சுத்தம் பண்ணும் போதே பாம்பு வந்துட்டாப்ல. ஆமா, இந்தா அது இருக்க தானே செய்யும், அவரோட கூடாரம் தானே இது. முழுவதுமாகவே காடு சூழ்ந்த காட்சியாக தான் இருக்குது. தம்பி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தலை அங்க வாசம் வாங்க பாரு. அந்த புடுங்க, அங்க புடுங்க போ தம்பி, இங்க வா. அந்த புல்ல எடுங்க. அல்தாபே ஜாஸ்தி ஆபீஸ் இங்கிட்டு வாங்க. இந்தா. ஓகே ஓகே, முதல்ல முதல்ல வந்திருக்காப்ல. உசுர் இருக்கு போல அவருக்கு. உசுரோட அவன் கையில பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. பார்த்து பசங்க இருக்காங்க, பார்த்து அங்கிட்டு கொண்டு போயிருங்க. தம்பி வேலை பாருங்க, வேலை பாருங்க தம்பி. Live live live.
மாமா உயிரோட கையில வச்சிருக்காப்ல.
உயிரோட இருக்கா?
இது மாதிரி இன்னும் எத்தனை பாம்பு இருக்குன்னு தெரியல. அதுக்காக நம்ம யாரும் மரணிச்சா கூட நம்ம குழி வெட்ட வரும் பொழுது இது மாதிரி சூழ்நிலை தான் இருக்கு. ஆமா, அதை கவனத்துல கொண்டு தான் இந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு பணிகளும் நாளை மறுமைக்காக தான் செய்யறோம், அல்லாஹ்வுக்காக.